இப்ப நாம முத்திரைகளின் புஸ்தகத்துக்கு போக போறோம். இந்த முத்திரைகளின் புஸ்தகம்னா என்ன அப்படின்னா வாசிங்க. தானியேல் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க. தானியேல் பன்னிரெண்டு நாலை வாசி.
தானியேலாகிய நீயோவென்றால் முடிவுகாலமட்டும் இந்த வார்த்தைகளைப் புதைபொருளாக வைத்து வைத்து இந்தப் புஸ்தகத்தை முத்திரை போடு.
ஆ ம்
அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போகும் என்றான்.
ம் இப்ப ஆண்டவர் தானியேலை பார்த்து என்னத்தை சொல்றாரு? ஒரு புஸ்தகத்தை புஸ்தகத்தை என்ன பண்ணு, முத்திரை போடு அப்படிங்கிறார். புஸ்தகத்தை முத்திரை போடு. ஆண்டவர் பதினோரு அதிகாரம் தானியேலுக்கு வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தி விட்டு அந்த புஸ்தகத்தை சீல் பண்ணிருன்றார். எதுக்கு? இது முடிவு காலத்துக்கு உரியது, கடைசி காலத்துக்கு உரியது. அப்ப இந்த புத்தகம் எது வரைக்கும் சீல் பண்ணப்பட்டிருக்கோம்? கடைசி காலம் வரைக்கும் அது சீல் ஆகி, அதாவது முத்திரை போடப்பட்டிருக்கும். அப்ப அந்த புஸ்தகம் முத்திரை உடைக்கப்படுதுன்னா அது என்ன காலம்னு அர்த்தம்? கடைசி காலம்னு அர்த்தம். ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாம் வசனத்தை வாசிங்க.
ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன்.
ம் அப்ப ஆறாம் அதிகாரத்துல என்ன வந்துருச்சு? கடைசி காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். புரியுதா? தெளிவா இருக்கு வசனத்துல. பன்னிரெண்டு நாலுல முடிவு காலம் மட்டும் இதை முத்திரை போடுங்கிறாரு. அப்ப முத்திரை உடைக்கப்பட்டுச்சுன்னா அது என்ன காலம்? ஆறாம் அதிகாரத்துல முத்திரையை என்ன செய்யறாரு? உடைங்கிறார். இப்ப கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னமோ கடைசி காலங்கிற உபதேசத்தையே நம்ம தான் புதுசா கொண்டாந்த மாதிரி, என்ன MD.JEGAN கடைசி காலங்கிறாரு, கடைசி காலங்கிறாரு, அதெல்லாம் கடைசி காலம். கடைசி காலம் நான் மட்டுமா சொல்றேன்? நான் மட்டுமா சொல்றேன்? வாசிங்களேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்களேன். ஒன்னு ரெண்டு வசனம்.
யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன்.
அப்ப கடைசி நாளை பத்தி யார் பேசியிருக்கிறது? யார் பேசியிருக்கிறது? யாக்கோபு பேசியிருக்கிறாரு. யாக்கோபு அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி பேசுவார். அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, ஜெகன் என்ன புதுசா அந்தி கிறிஸ்துன்னு ஒரு ஆளை சொல்றாரு. புதுசாவா நான் சொன்னேன்? என்னமோ என் சொந்தக்காரனை ஒருத்தர் கொண்டு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண மாதிரி இருக்குது. அங்க அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி அவர் அங்க பேசுவார். தான் கோத்திரத்தை பத்தி பேசும்போது, தான் வழியில் கிடக்கும் சர்ப்பம், குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவர் மல்லாக்க விழும்படி அவர் குதிங்காலை கடிப்பான்னு இருக்க. அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி அங்க எழுதுறாரு அவரு. சரி, அவர் எழுதினாரா? அவர் மட்டும்தான் எழுதினாரா? ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க. ஒன்று யோவான் இரண்டு பதினெட்டு.
பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது.
எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? பிள்ளைகளே இது கடைசி காலமாக இருக்கிறதுன்னு எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யோவான் எழுதுறாரு, பிள்ளைகளே இது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் எப்போ ஊற்றப்பட்டாரோ அப்பவே கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சு. மாம்சமான யாவர் மேல என் ஆவியை ஊற்றுவேன் கடைசி நாட்களில் யோவேல்ல சொன்ன தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரத்தில் நிறைவேறுது. கடைசி காலம் அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. என்னமோ கடைசி காலத்தை நம்ம தான் சொல்ற மாதிரி சொல்றான். இப்ப பாருங்க, இன்னொரு வசனம் வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது.
ஆ எப்பொழுது? இப்பொழுதுனா பவுல் தெசலோனிக்கேயர் புக்கு தான் ஃபர்ஸ்ட் எழுதின புக்கு. புஸ்தகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சுவிசேஷத்துக்கு அப்புறம் பவுல் எழுதின புக்கிலேயே நிருபங்கள்ல ஃபர்ஸ்ட் எழுதுனது என்னது? தெசலோனிக்கேயர் தான் எழுதுனது. தெசலோனிக்கேயருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பவே கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாரு. அப்ப கடைசி காலத்துல அவர் யாரை பத்தி எழுதுறாரு தெரியுமா? ஏழு வருஷம் உபத்திரவ காலத்துல அந்திகிறிஸ்துவ பத்தி எழுதுறாரு. அந்த இடத்துல அவன் வந்து உட்கார்ந்திருப்பான். நாலாம் வசனத்துல சொல்றாரு, அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். அவனை பத்தி அந்திகிறிஸ்துவ பத்தி கிபி நாற்பத்தி அஞ்சுல பவுல் எழுதுறாரு. அப்பவே சொல்றாரு, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பவே கிரியை செய்யுது. யோவான் எழுதுறாரு, பிள்ளைகளே இது கடைசி காலம். என்னமோ நம்ம தான் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு புதுசா சொல்ற மாதிரி சொல்றான். அவங்க நல்ல வேலை அவங்க இருந்தா அவங்களையும் யூடியூப்ல திட்டிருப்பான், யோவானுக்கு வேற வேலை இல்லை, கடைசி காலம் என்று ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. பின்ன அவரும் அதானே எழுதுறாரு, பிள்ளைகளே இது கடைசி காலமா இருக்கிறதுன்னு. பேதுருவும் அதை தானே எழுதுறாரு. இன்னைக்கு பைபிள் வந்து கடைசி காலத்தை பத்தி அன்னைக்கே எழுதி வச்சிருச்சு. அன்னைக்கே இருந்ததாக அவர்கள் நம்பினார்கள். எழுதும் போது அவர் நம்புறாரு, யோவான் நம்புறாரு, கடைசி காலம் இப்பவே வந்துருச்சு, நம்மளாம் போக போறோம்னு ஆவல்ல இருக்கிறாரு. இந்த போறவனுக்கு கடைசி காலத்தை பத்தி ஆவல் இருக்கும், அதை கடைசி காலம் நினைச்சுப்பான். இந்த போவாத பயலுவுக்கு தெரியாது. அதை பத்தி அவன் யோசிக்க போதில் சொன்னாலும் பயப்படுவான். இந்த நல்லா படிச்ச பையன் எக்ஸாம் வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவான்? எக்ஸாம் வந்துருச்சா அப்ப நல்லபடியா படிச்சு எழுதி அடுத்த கிளாஸுக்கு போனோம்பா. இந்த ஃபெயில் ஆகிறவன் இருக்காம்ல, என்ன அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, என்ன உடனே எக்ஸாம் வச்சுட்டாங்க. இந்த இப்ப மார்ச் மாசமே வச்சுட்டாங்க எக்ஸாம் எல்லாருக்கும். பசங்க கேட்கறான், என்ன மார்ச்லேயே வச்சுட்டான், அப்ப ரெண்டு மாசம் லீவ் விடுவாங்களா, கொஞ்சம் தள்ளி வைக்க கூடாதா ஏப்ரல்? இவன் கேட்கறான் கவர்மெண்ட்டுக்கு. ஒரு பையன் என்ன கேட்டான், அப்ப இந்த வருஷம் கொரோனாக்கு வாய்ப்பு இல்லையான்னா. இந்த படிக்காதவனுக்கு என்ன தோணுது, பரிச்சா வேணாங்கிறான். நல்லா படிச்சவன் என்ன தெரியுமா சொல்றான், இந்த சீக்கிரம் வச்சு முடிச்சீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் ஃப்ரீயாவது இருக்கலாம், நம்ம போய் இளையப்பாரத்துக்குள்ள பிரவேசிக்கலான்றான். அதைத்தான் நாங்களும் சொல்றோம், இந்த இயேசுநாதர் சீக்கிரம் வந்தாருன்னா நம்ம போய் இளையப்பாரத்துல பிரவேசிக்கலாம். இந்த பாதி கட்டடத்துல நிக்கிறவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஒரு பையன் வந்து என்ன கேட்டான், மூணு மாசத்துக்குள்ள இயேசு கண்டிப்பா வந்துருவாரான்னா. ஏன் அப்படி கேட்கறல்ல, வருஷம் வராரு வராருங்கிறீங்களே, ஒரு மூணு மாசத்துக்குள்ள வந்துருவாரான்னா. அது என்னடா மூணு மாசம் கணக்குன்னு? இல்லை வீட்டுல பொண்ணு பார்த்துருக்குறாங்கன்னு ஒரு மூணு மாசத்துல கல்யாணம் அதான். ஏன் நான் கேட்டேன், ஏன்டா வருகையே வரப்போது கல்யாணமாடா முக்கியம்னு கேட்டேன். இப்போ அவன் சொன்னான், உங்களுக்கு ஆயிப்போச்சு இல்லை, நீங்க அப்படித்தான் பேசுவீங்க.
இப்ப நமக்கு வருகை முக்கியமா இருக்கு, அவனுக்கு என்ன கல்யாணம் முக்கியமா இருக்கு? ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவன் கல்யாணம் பண்ணனா வருகைக்கு ஆயத்தமாயிருவான். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், இவன் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவன், அந்த லிஸ்டுக்கு வந்துருவான் அவன். கவனிங்க. அப்போ கடைசி காலம் என்பது அப்பவே தொடங்கிருச்சு. எப்போ? யாக்கோபு காலத்துல தொடங்கிருச்சு. அந்த முத்திரை எப்போ உடைக்கப்படும்னா கடைசி காலத்தில் உடைக்கப்படும். அப்ப ஆறாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் முத்திரை என்ன செய்யப்படுது? உடைக்கப்படுது. ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சபை எங்க இருக்குது? பரலோகத்துல இருக்கு. அப்போ முத்திரை உடைக்கப்பட்டு சபை பரலோகத்துக்கு போறதுக்குள்ள நடக்க வேண்டிய சம்பவங்கள் தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. புரியுதா? அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல இருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் வேதனைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏழு அடையாளங்களை ஆண்டவர் சொல்றாரு. அவர் சொல்ற அத்தனை அடையாளமும், அதாவது என் நாமத்தை கொண்டு அநேகர் வருவார்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், அப்புறம் வந்து யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், ஏழு சொல்றார். இந்த ஏழும் அப்படியே இங்க இருக்கும். எங்க இருக்குது? ஆறாம் அதிகாரத்துல இருக்கும். கரெக்டா அது முடியும். ஒரு கூட்டம் பரலோகத்துல வந்து நிற்கும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, இவைகள் சம்பவிக்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் அப்படிங்கிறார். சோ உங்களுக்கு சொல்றேன், நீங்க வஞ்சிக்காதபடிக்கு என்ன செய்யுங்க? எச்சரிக்கையா இருங்க. இப்ப நான் ஒரு இன்னொரு ஆப்போசிட்டா உங்களுக்கு சொல்றேன். இப்போ இது வந்து கடைசி காலம், முத்திரைகள் உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நல்லா ஜாக்கிரதையா ஆயிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுல உங்களுக்கு ஏதாவது நஷ்டம் இருக்குதா? ஏதாவது நஷ்டம் இருக்குதா? சரி, நான் சொல்றபடி இது முத்திர காலமே இல்லை, இன்னும் கொஞ்சம் தள்ளி வரட்டும். ஆனா நீங்க ஆயத்தமாகறதுல ஏதாவது நஷ்டம் இருக்குதா? ஏன்னா ஆயத்தம் முதலாம் நூற்றாண்டுல இருந்து ஆண்டவர் சொல்றாரு, ஆயத்தமா இருங்க, மனுஷகுமாரன் நினையாத நாளிகையிலே வருவார். இப்ப நம்ம சொல்றதுனால நீங்க ஆயத்தமாகறீங்கன்னு வச்சுங்க. ஏன்னா நம்ம ஆயத்தமாக தான் சொல்றோம். முத்திரைகள் உடைக்கப்படுது, சரி ஓகே ரைட்டு, முத்திரைகள் உடைக்கப்படுது, ஆயத்தமாகும், நீங்க ஆயத்தமாக தொடங்கிட்டீங்க. அதுல என்ன நஷ்டம்னு கேட்கிறேன். ஒரு நஷ்டமும் கிடையாது. டிலே ஆனா ஆயிட்டு போகுது, அவர் வந்தா வந்துட்டு போறோம், ஆயத்தமான போக போறோம். சரி இப்படி வச்சுக்கோங்க, முத்திரைகள் காலம் இன்னும் இருக்கு, don't worry, இன்னும் வந்து காலம் செல்லும் அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஆயத்தமாகாம இருந்தா ஆண்டவர் வந்தா நஷ்டமா இல்லையா? எப்படி எடுத்தாலும் ஆயத்தமாகிறது நல்லது தானே. இன்னைக்கு ஒரு கூட்டத்தை நிர்விசானப்படுத்துறதுக்குனே ஒரு குரூப் உட்கார்ந்து இருக்கு. ஜனங்களை லகுவா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, சந்தோஷமா வச்சுக்கணும். நாங்க என்ன சொல்றோம்? உங்களை சந்தோஷமா வச்சுக்க நினைக்கிறோம், இங்க இல்ல பரலோகத்துல. ஏன்னா இங்க இருக்கிற நீங்க நினைக்கிற அத்தனை சந்தோஷமும் ஒரு நாள் ஒளிந்து போகும், கண்டிப்பாக ஒளிந்து போகும். ஒளியாத நித்திய சந்தோஷம் ஒன்று இருக்கு, அதுக்கு ஆயத்தப்படுங்கன்றோம், அவ்வளவுதான். இன்னைக்கு உலகம் வந்து இந்த தற்காலிக சந்தோஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.